Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசுவுக்கே துதி சாற்றிடுவோம் என்றுமே. சேற்றிலிருந்தெம்மை தூக்கி எடுத்து ஆற்றியே தேற்றுவதால் இன்ப இயேசுவின் திவ்ய நாமத்தை துன்பம் சூழும் எவ்வேளையிலும் நன்றியோடு நாம் பாடிடுவோம், நன்றியோடு நாம் பாடிடுவோம். தண்ணீரை கடந்திடும் வேளையிலும் அவர் நம்மோடு இருப்பேன் என்றார். அக்கினி சூளையில் நடந்திடும் வேளையில் விக்கினம் சூழாதென்றார். இன்ப இயேசுவின் திவ்ய நாமத்தை துன்பம் சூழும் எவ்வேளையிலும் நன்றியோடு நான் பாடிடுவேன், நன்றியோடு நான் பாடிடுவேன். கஷ்டங்கள் நஷ்டங்கள் சூழ்ந்திடும் வேளையில் சோர்ந்திடா பெலன் அருள்வார். நாளும் நம் குறைகள் யாவையும் அருளி நல்குவேன் கிருபை என்பார். நாளும் நம் குறைகள் யாவையும் கண்டு நல்குவேன் கிருபை என்பார். இன்ப இயேசுவின் திவ்ய நாமத்தை துன்பம் சூழும் எவ்வேளையிலும் நன்றியோடு நான் பாடிடுவேன், நன்றியோடு நான் பாடிடுவேன். சியோனின் ராஜனாய் சீக்கிரம் வந்துமே சியோனில் சேர்த்திடுவார். மன்னவன் இயேசுவை சந்திக்கும் அந்நாளில் மகிமையின் சாயல் அடைவோம். இன்ப இயேசுவின் திவ்ய நாமத்தை துன்பம் சூழும் எவ்வேளையிலும் நன்றியோடு நாம் பாடிடுவோம். Hallelujah. Ribanadiyan kagantara ஓஷம் துன்மே ஹன்சரி துரி ககந்தரபா. இந்த அதிகாலை பொழுதுல தேவ சமூகத்துல வந்து ஆண்டவரை நோக்கி நாங்கள் துதித்து பாட தேவன் கொடுத்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி ஆண்டவரே. இன்ப இயேசுவின் திவ்ய நாமத்தை இந்த நாளெல்லாம் நாங்கள் எப்பொழுதும் பாடி பாடி துதித்து மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும் தகப்பனே. தண்ணீரை கடந்தாலும் ஆறுகளை கடந்தாலும் அக்கினிலே நடந்தாலும் சேதமடையாமல் காத்து வருகிற உங்க அன்புக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உமது கிருபை எங்களை தாங்கட்டும் ராஜா. இந்த ஓய்வு நாளிலே எங்களோடு பேசுவீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தரை நீங்கள் ருசித்தால் என்கிற தலைப்பில் தேவ செய்தியை நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கு அநேகர் கர்த்தரை ருசித்து பார்த்து அவர் நல்லவர் என்பதை அறிந்து கொண்ட பிறகு அவர்களால் என்ன செய்ய முடிகிறது இல்லை, கர்த்தரை நேசிக்காம இருக்கவே முடியாது. இன்னைக்கு அநேகர் கர்த்தரை எப்படி இல்லாமல் ருசித்து பார்த்திருப்பாங்க. ஒருவேளை திக்கற்ற பிள்ளைகளாய், தாய் தகப்பன் அற்றவர்களாய் இருந்தும் அந்த தாய் தகப்பனுடைய அன்பை பெற முடியாதவர்களாய் இருந்தா கர்த்தரை எப்படி அவங்க ருசித்திருப்பாங்க? நல்ல தகப்பனாக, தாயினும் மேலானவராக அவங்க ருசித்து பார்த்திருப்பாங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை எப்படி ருசித்து பார்த்திருப்பாங்க ஒரு சிலர் என்று பார்க்கும்போது, இந்த உலகமே அவர்களை காயப்படுத்தி குற்றம் சொல்லும் போது ஆண்டவராகிய கர்த்தர் என் மகனே, என் மகளே, என் பிரியமே என்று சொல்லும்போது அந்த விதத்தில் அவர்கள் கர்த்தரை ருசித்து பார்த்திருப்பாங்க. ஒருவேளை பாவங்களை விட்டு வெளியே வர முடியாம அநேக தடுமாறி கொண்டிருக்கிற வேளையில கர்த்தரை நோக்கி அவர்கள் கூப்பிடும் போது, தேவ சமூகத்துக்கு வரும்போது, ஆலயத்திற்கு வரும்போதெல்லாம் அவர்களுக்குள் அவரையும் அறியாதபடி அவர்கள் பரிசுத்தத்திற்குள்ள வளர்ந்து கொண்டே போகும்போது கர்த்தரை அவர்கள் அவ்விதமாய் ருசித்திருப்பார்கள். ஆனா வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் ஒருபோதும் ஒருவருக்கும் தீமை செய்யாத தேவன், தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஆண்டவரை ருசித்து பார்க்கும்போது அது அவரை ருசித்து பாருங்கள், அவர் மேல் தன் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்ப நீங்க பாக்கியவான்கள் தானா யோசித்து பார்க்கணும். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்துல 12 முதல் 20 வசனம். இதுல அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தரை ருசித்து பார்த்ததுனால பாவியிலும் பிரதான பாவியாகிய என்னை நோக்கி ஆண்டவர் தேடி வந்தாரா என்று சொல்லி அந்த ஆண்டவர் இயேசுவை சிலுவையில் அறையப்பட்டு அவருக்காக இரத்தம் சிந்தின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒளியாகிய தேவனாய் அவர் சந்தித்த பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையை ருசித்து பார்த்த பிறகு, கர்த்தரை ருசித்து பார்த்த பிறகு அவர் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு பலன் உண்டு, எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க அதிகாரம் உண்டு. ஒன்றிற்கும் நான் அடிமைப்பட மாட்டேன். எவ்வளவு தீர்மானம் பாருங்க. ருசித்து பார்த்த உடனே அர்ப்பணிப்பு துவங்குறது. அப்ப இன்றைக்கு நமக்குள்ள ஆண்டவர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்த எத்தனையோ தருணங்கள் இருக்குதே. ஆனா இன்றைக்கு நமக்குள்ள அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இருந்த அந்த அர்ப்பணிப்பு காணப்படுகிறதா? வசனம் சொல்லுகிறது, வயிற்றுக்கு போஜனமும் போஜனத்துக்கு வயிறும் ஏற்கும். ஆனாலும் தேவன் இதையும் அழிய பண்ணுவார், அதையும் அழிய பண்ணுவார். சரீரமோ வேசித்தனத்திற்கு அல்ல, கர்த்தருக்கே உரியது, கர்த்தரும் சரீரத்துக்கு உரியவர் என்று வேதம் சொல்லுகிறது. விலை கிரயமா வாங்கிட்டு அவருக்கு தானே நம்ம சொந்தம். இயேசு கிறிஸ்து தன் சொந்த இரத்தத்தை சிந்தி அந்த இரத்தத்தை நம்முடைய பாவங்களுக்காக நமக்கு சிந்தி நம் மீது அவர் அந்த பாவ கறைகளை எடுக்கும்படி அவர் செயலாற்றும் போது அவருக்கு தான் நம்முடைய சரீரம், அவர் தான் நமக்கு சரீரத்துக்கு உரியவரும் கூட. சரீரம் வேசித்தனத்திற்கு உரியது கிடையாது. இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்ம யோசித்து பார்க்கணும். வயிற்றுக்கு போஜனம், போஜனத்துக்கு வயிறு, அவ்வளவுதான். ஆனா இது ரெண்டுமே அழியக்கூடியது என்பதை உணர்ந்து அழியாத காரியங்களுக்காக கர்த்தரை நாம் பின்பற்ற வேண்டியவர்களாக இருக்கிறோம். கர்த்தரை வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரோடு இசைந்து இருக்கிறீங்களா, பிசாசுகளோடு இசைந்து இருக்கிறீங்களா? பிசாசுகளோடு இசைந்திருந்தீங்கன்னா கர்த்தரோடு கூட இசைந்திருக்க முடியாது. ரெண்டு கைகளை ஒரு கைக்கு ஆண்டவருக்கும் இன்னொரு கையை பிசாசுகளுக்கும் கொடுத்து வாழவே முடியாது. இப்ப வசனம் சொல்லுகிறது, வேசியோடு இசைஞ்சிருக்கிறவன் ஒரே சரீரமா மாறி போயிடறான். அவனுக்கு தன் சொந்த குடும்பத்தை பார்க்கறதுக்கு அவனுக்கு விருப்பம் இருக்கிறது இல்லை. அவளுடைய வீடே கதி என்று சொல்லி சில பேர் அப்படி போகிறாங்க. அப்ப வசனம் சொல்லுகிறது, கர்த்தரோடு இசைந்திருந்தா அது அவரோட ஒரே சிந்தையாயிரு, அவருடைய நினைவாகவே இரு, அவரை அப்படியே கவர்ந்து இழுத்துக்கொள், உன் பக்கமா இழுத்துக்கொள் என்று வேதம் சொல்லுகிறது. வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள். எந்த பாவமும் கர்த்தர் மன்னிப்பாரு. ஆனா வேசித்தனம் செய்கிறவன் தன் சுய சித்தத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். உங்கள் சரீரம் தேவனாலே நீங்கள் பெற்றது, அது தேவனுடைய ஆலயம், கிரயத்துக்கு வாங்கியிருக்கிறாரு. நமக்கு சொந்தமானவங்களே கிடையாது. அப்போ இந்த ஆண்டவரை ருசித்து பார்த்துட்டோம்னா நம்ம ஒவ்வொரு பகுதியும் அர்ப்பணி அர்ப்பணி என்று சொல்லும் போது நாம் அர்ப்பணிக்காம இருக்கவே மாட்டோம். சில நேரங்களில் கண்களை தேவன் அர்ப்பணிக்க சொல்லுவார், செவியை அர்ப்பணிக்க சொல்லுவார், சிந்தை அர்ப்பணிக்க சொல்லுவார், இருதயத்தை அர்ப்பணிக்க சொல்லுவார். பாதங்களை அர்ப்பணித்து விடு, உன் காரியங்கள்ல நான் நடத்தட்டும், நான் முதல்ல போறேன், என்னை அனுமதி என்று சொல்லி சில நேரங்கள் அப்படியெல்லாம் கூட ஆண்டவராகிய கர்த்தர் வெளிப்படுத்த தன்னை வெளிப்படுத்த முடியும். அப்பெல்லாம் நமக்கு உணர்வு இருக்குதா? நான் எனக்குரியவள் அல்ல, என்னை மீட்டிருக்கிறார், என்னை விடுதலை ஆக்கி இருக்கிறார், என்னை ரட்சித்து இருக்கிறார், நிறைய விலைக்கிரையும் சிந்தி இருக்கிறார், விலைக்கிரையும் கொடுத்து இருக்கிறார், அவருக்கு தான் நான் சொந்தம், அவர் தான் என் எஜமானன். அப்ப நம்ம அப்படி நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த எஜமானனை ருசிச்சவங்களாம் எப்படி வாழ்த்தினாங்களாம். ரூத் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது பாருங்க, போவாசுடைய வயல் நிலத்துல வேலை செஞ்சவங்க அத்தனை பேரும் அவரை வாழ்த்துறாங்க. அவர் வாழ்த்த அவங்க திரும்பி வாழ்த்த எவ்வளவு அருமையான ஒரு மகனாய் போவாஸ் இருந்திருந்தா அந்த வயல் நிலத்துல வேலை செய்யறவங்க அத்தனை பேருடைய பிரியமும் அவர் பெற்று வைத்திருப்பார் பாருங்க. இன்னைக்கு நம்ம கர்த்தரை ருசிச்சிட்டோம்னா நம்மை அர்ப்பணிக்க தயங்கவே மாட்டோம், அவரை போற்றி புகழ தயங்கவே மாட்டோம். எப்படி இந்த போவாஸ் ஜனங்களை அங்கு வேலை செய்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் போது கர்த்தர் உம்மோடும் இருப்பாராக என்று சொல்லி பதிலுக்கு அவர்களும் வாழ்த்தி ஆசீர்வதித்தது போல இன்றைக்கு நாமும் வாழ முடியும். அப்ப இன்னைக்கு நாம் அர்ப்பணிக்க ஒப்பு கொடுப்போமா? அடுத்ததாக அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 15 வாசிக்கும் போது, பிணியாளிகளை படுக்கையின் மேலும் கிடத்தி கட்டில்கள் மேல் கிடத்தி பேதுரு நடந்து போகும்போது நிழலாகிலும் சிலர் மேல் படட்டும் என்று உட்கார வைத்தாங்களாம். சற்று சுற்று பட்டணத்திலிருந்து திரளான ஜனங்கள் பிணியாளிகளையும் அசுத்தாவிகளால் பாதிக்கப்பட்டவர்களையும் எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள். அவர்கள் எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள். ஆலயத்துக்கு கொண்டு வரணும். வெள்ளிக்கிழமை உபவாச ஜெபமானாலும் ஞாயிற்றுக்கிழமை நம்ம காலையில் ஆராதனை ஆனாலும் அந்த இடத்துக்கு திரளான ஜனங்கள் பிணியாளிகள் அசுத்தாவிகளால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் குணம் அவர்கள் எல்லாரும் குணமாக்கத்தக்கதாக கொண்டு வரணும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. சில நேரம் சுகமளிக்க அபிஷேக ஆராதனை சாயந்தர நேரத்துல நடக்கும். அந்த இடத்துல இப்படி பிணியாளிகளை கொண்டு வரணும். எவ்வளவு ஆத்தும பாரம், இவங்க இப்படியே இருக்கக்கூடாதே என்று சொல்லி அதனால பிணியாளிகள் எல்லாம் கொண்டு வராங்க. பேதுரு நிழல் படாதா என்று வைக்கிறாங்க. அப்ப இப்படி நாம இருக்கிறோமா? வசனம் சொல்லுது, 17ஆம் வசனம், பிரதான ஆசாரியனும் அவனோட கூட இருந்த சதுசேய சமயத்தார் அனைவரும் எழும்பி பொறாமையினால் நிரம்பி அப்போஸ்தலர்களை பிடித்து அவர்களை பொதுவான சிறைச்சாலையிலே வைத்தார்கள். அப்போ அந்த இடத்துல தூதன் சொல்றார், எழுந்துருங்க, புறப்படுங்க, போய் தேவாலயத்திலே அனுதினம் பேசுற மாதிரி அதிகாலையிலே பேசுங்க என்று சொல்லும்போது அவர்கள் அப்படியே செய்யறாங்க. உடனே இந்த தேவாலயத்துல பிரவேசித்து போதகம் பண்றாங்களேன்னு சொல்லும்போது பிரதான ஆசாரியனோடு கூட இருந்தவர்களும் ஆலோசனை சங்கத்தாரையும் இஸ்ரவேலின் புத்தரின் மூப்பர் எல்லாரையும் வரவழைத்து அவர்களை கொண்டு வர சொல்லி சேவகரை அனுப்புனாங்க. அப்ப அங்க போய் சிறைச்சாலையில பார்த்தா இல்லை. உடனே சிறைச்சாலை மிகுந்த பத்திரமாய் பூட்டி இருக்கிறதை அவர்கள் கண்டார்கள். காவற்காரர் வெளியே நிற்கிறதையும் கண்டார்கள். ஆனா அங்க யாரும் இல்லை.
அங்க தேவனுடைய ஊழியர்கள் அந்த இடத்துல இல்லை, கர்த்தர் விடுவித்து விட்டார். இப்ப இந்த செய்தியை ஆசாரியனும் தேவாலயத்தை காக்கிற சேனை தலைவனும் ஆகிய பிரதான ஆசாரியர்கள் கேட்டபோது பயப்படுறாங்க, கலக்கம் அடைகிறாங்க, என்ன நடக்க போதோ என்று சொல்லி. அப்போ இப்படி அவர்கள் எல்லாம் அப்போஸ்தலர்கள் போய் பிரசங்கம் பண்ணும்போது அவர்கள் குற்றம் சுமத்தப்படும் போது என்ன செய்யறாங்க, இப்ப இந்த நேரத்துல ஏதாவது இவனா கல்லெடுத்து எரிஞ்ச கொன்னுடலாம், ஆனா அப்படின்னா என்ன செய்ய மாட்டாங்க, இந்த ஜனங்கள் நம்மளை விட்டு வைக்க மாட்டாங்கன்னு சொல்லி பலவந்தம் பண்ணாமல் மெதுவாய் அழைத்து கொண்டு வந்து ஆலோசனை சங்கத்துல நிறுத்தி அவர்கள் விசாரிக்கிறாங்க. நீங்க இந்த நாமத்தை போதகம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னமே, ஏன் போதகம் பண்ணுகிறீர்கள் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு பேதுருவும் மற்ற அப்போஸ்தலரும் சொல்றாங்க, மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் 29ஆம் வசனம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறது அவசியமா இருக்கிறது. அது மட்டும் இல்ல, சுவிசேஷத்தை அந்த இடத்துல அவங்க சொல்றாங்க, நீங்கள் மரத்திலே தூக்கி கொலை செய்த இயேசுவை நம்முடைய பிதாக்களின் தேவன் எழுப்பி இஸ்ரவேலுக்கு மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பை அருளுகிறதற்காக அவரை அதிபதியாக அனுப்பினார், இரட்சகராகவும் தமது வலது கரத்தினாலே உயர்த்தினார் அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். அப்போ நம்ம ஆண்டவரை ருசித்து பார்த்துட்டோம்னா சிறைச்சாலையோ இல்லை அடியோ இல்லைன்னா பொல்லாத ஜனங்களுடைய பொறாமைகளோ அதன் மூலமாக அவர்கள் நமக்கு முன்பாகவே இருந்து கொண்டு பலவிதமான வார்த்தைகளை பேசு கூட்டம் கூடலாம். ஆனா ஆண்டவர் நம்மை அவர்கள் கரத்துல விட மாட்டார். அப்ப தேவனை ருசித்து பார்த்துட்டோம்னா நீங்க உங்களுக்கு கீழ்ப்படிவதை பார்க்கல, தேவனுக்கு கீழ்ப்படியதான் நல்லது, நாங்க உங்களுக்கு கீழ்ப்படிய மாட்டோம் என்கிறது அருமையாய் சொல்றாங்க. அப்போ நம்ம தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு தயங்கவே மாட்டோம், எந்த சூழ்நிலையிலையும் ஊழியம் செய்வோம் என்று வேதம் சொல்லுது. கடைசியாக மார்க் 4:20 வாசிக்கிறோம், வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு ஒன்று 30 60 ஒன்று 100 பலன் கொடுக்கிறார்கள், இவர்களே நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். இப்ப இதுல நாம் பார்க்கும்போது கர்த்தருடைய வசனத்தை ருசித்து பார்த்தவர்கள். அந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா எவ்வளோ வார்த்தைகள் இருக்குது, ஆனா சிறுமைப்பட்ட நேரத்துல ஒரு வார்த்தை, சுகவீனமான நேரத்துல ஒரு வார்த்தை, பொருளாதார நெருக்கடியில இருக்கும்போது ஒரு வார்த்தை, அது நிச்சயம் மறக்கவே முடியாது. வசனம் சொல்லுது, அந்த வசனத்தை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு அதை ஒன்று 30 60 100 மாற்றுகிற அந்த ஜனங்கள், பலன் கொடுக்கிறவர்கள், அவர்கள் தான் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். உபாகமம் 32:2 சொல்லுது, ஆண்டவருடைய வார்த்தை எப்படிப்பட்டது? மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும், பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல அவைகள் வசனம், என் வசனம் இறங்கும்.
கர்த்தருடைய வசனம் இந்த ஆலயத்துல இந்த நாள்ல வருகிற பிள்ளைகள் மீது அப்படி இறங்கி வரணும். அது ஒரு ஷவர் மாதிரி இறங்கி வரணும். இந்த பயங்கரமான வெயிலுக்கு நடுவுல இதமான ஒரு நல்ல ஒரு குளிர்ந்த தண்ணீர் ஒரு ஈவனாக நம்ம வேலைப்பட்டா எப்படி இருக்கும் பாருங்க. அப்படித்தான் ஆண்டவருடைய வார்த்தையை வறண்டு போய் சிதைந்து போன நம்முடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புவதற்காக அவர் அந்த வசனம் இறங்கும் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 119 81 83 வரைக்கும் 82 நம்ம முதலாவது வாசித்தா, எப்பொழுது என்னை தேற்றுவீர் என்று என்னுடைய கண்கள் உம்முடைய வாக்கின் மேல் நோக்கமாய் பூத்து போகிறது. அப்படின்னா இந்த வார்த்தைகளையே உத்து பார்த்து என்றைக்கு நிறைவேற்றுவீரோ தெரியலையே ஆண்டவரே. அப்படி என் ஆத்துமா அந்த வசனத்தின் மேல 81 வாசிக்கும் போது ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது, உடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். அப்போ ஒவ்வொரு நாளும் தேவ பாதத்துல வார்த்தைகளை கொண்டு வருகிற ஒவ்வொரு ஊழியக்கார பிள்ளைகளும் அப்படித்தான் காத்திருக்கிறாங்க. எனக்காக எங்களுக்காக இன்று நீர் பேசுகிற நல்ல காரியம் என்ன? எங்களுடைய மீட்புக்காக எங்களுடைய குடும்பத்தினர் அநேகர் சிறைப்பட்டு கிடக்கிறாங்க, எங்க தேசம் நாடுகள் சிறைப்பட்டு கிடக்குது. அப்ப அவர்களுடைய ரட்சிப்புக்கு ஏதுவாக என் ஆத்துமா தவிக்கிறது, உமது வசனத்துக்கு காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. 83 புகையில் உள்ள துருத்தியை போலானேன், உமது பிரமாணங்களையும் மறவேன். என்ன நடந்தாலும் சரி, கண்கள் பூத்து போய் மெலிந்து போன நிலைமையில இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய வார்த்தையை நான் மறக்கவே மாட்டேன், கட்டளைகளை மறக்கவே மாட்டேன் என்று சொல்லி இதில் நம்ம பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு தேவன் நமக்கு சொல்லுகிறது என்ன? நாம கர்த்தரை ருசித்து பார்த்தார், அவருடைய வார்த்தையை ருசித்து பார்த்தார். அவருடைய வார்த்தையில் இருக்கிற வல்லமை நம் வாழ்விலே வெளிப்படுவதை, பிறர் வாழ்விலே வெளிப்படுவதை வசனத்தின் அடிப்படையிலே பிறருக்கு ஜெபிக்கும் போது அந்த வார்த்தையினுடைய ஒரு ஒரு துளியும் அப்படியே அவருடைய வாழ்க்கையில் நிறைவேறுவதை பார்க்கும்போது நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பாருங்க. அப்போ இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை ருசித்த நாங்க பாக்கியவான்கள். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனே, மூன்று வகையாக நாங்கள் பார்த்தோம். கர்த்தரை நீங்கள் ருசித்தது உண்டானால் அப்படின்னு, கர்த்தரை ருசித்தது உண்டானால் நாங்கள் தேவனுக்கு அர்ப்பணிக்க தயங்கவே மாட்டோம் ஆண்டவரே. அதுபோல கர்த்தரை ருசித்தது உண்டானால் எங்களை மிரட்டுகிற மனுஷருக்காக பயந்து வாழ்வது அல்ல, எங்களை படைத்த கர்த்தருக்காக நாங்கள் ஆண்டவரே கனத்தை செலுத்தி ஆண்டவரே அப்பா நாங்கள் வாழ்வோம். மனுஷருக்கு, உங்களுக்கு, என்னை எதிர்த்து நிற்கிறவர்களுக்கு, என்னை மிரட்டுகிறவர்களுக்கு நான் கீழ்ப்படிவது இல்லை ஆண்டவர் சித்தம். தேவனுக்கு கீழ்ப்படிவதே கர்த்தருக்கு சித்தம் என்று சொல்லி ஆண்டவரே தகப்பனே, நாங்கள் முன்னுக்கு செல்ல இயேசுவுக்காய் ஊழியத்தில் உமது ஊழியத்தில் ஏதாவது ஒரு பங்கை செலுத்த எங்களுக்கு கிருபை தாருங்க தகப்பனே. அதே மாதிரி வார்த்தையை ருசித்து பார்த்துச்சா அந்த வார்த்தைக்காக ஏங்குகிற ஒரு நிலைமை வரும் தகப்பனே. எத்தனையோ வார்த்தைகளை நிறைவேற்றி கொடுத்து இன்றும் இன்னும் இருந்த ஒரு சில வாக்குத்தத்தங்கள் எப்பொழுது நிறைவேறுமோ என்று சொல்லி ஆண்டவரே பூத்து போகிற கண்கள் இருக்குமானால் நீர் ஆண்டவரே அப்படி அதை அலோவ் பண்ணுகிற தேவன் அல்லப்பா. ஆண்டவரே அப்பா, யாராக இருந்தாலும் இரக்கம் பாராட்ட வேண்டும் சொல்லியிருக்கிற உங்களால் எங்களுடைய ஆண்டவரே எங்கள் ஆண்டவரே முகங்கள் பூத்து போகிற, கண்கள் பூத்து போகிறத நீர் ஒருபோதும் அனுமதிக்கவே மாட்டீர். இன்று ஒரு அற்புதம் காண செய்யும் உங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவரே துக்கத்திலிருந்தும் துன்பத்திலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் வியாதியிலிருந்தும் அறியாமையிலிருந்தும் சத்துருக்களுடைய பலவித சூழ்ச்சிகள் நடுவிலிருந்தும் நீர் மீட்டு எடுத்து உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. உடைய வலது கரத்திலே தீர்க்காயுசும் இடது கரத்திலே செல்வமும் கனமும் மகிமையும் உண்டு. உடைய பிள்ளைகளை ஆசீர்வதி உடைய வருகைக்காய் ஆயத்தப்படுத்துவீராக. ஆயத்தமடைய ஆயத்தப்படுத்த அவர்களுக்கு காவலாளினாய் இருக்க ஒவ்வொருவரையும் கட்டவிழ்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.